வணக்கம். நேற்று பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களையும் சரி செய்திகளிலும் சரி அதிகமாக பேசப்பட்ட ஒரு பொருள் என்னென்னா, அந்த ட்ரெயினில் இருந்து விழுந்த ஒரு பெண்ணை பற்றி தான். ஏழு மாத கர்ப்பிணி பெண் கொல்லம் ரயிலிருந்து பார்த்திங்கன்னா அவங்க தென்காசிக்கு அவங்களுடைய சொந்த ஊருக்கு போகிறாங்க, வளகாப்பு நடத்த போகிறாங்க. இந்த மாதிரி சந்தோஷமான ஒரு சூழ்நிலை. சில பேர் வந்து மாசமாயிட்டாங்க, கர்ப்பமாயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு தொடர்ந்து வாந்தி வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி சமயத்தில் அவங்க வந்து ஒரு கார் வச்சு கூட்டிகிட்டு போகிறது நல்லது. அப்படி இல்லைன்னாலும் ட்ரெயினில் போனாலும் ஒரு பாதுகாப்பாக போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இவங்க வந்து என்ன செய்கிறாங்க, ட்ரெ அந்த கொல்லம் ட்ரெயினில் ஏறி உட்காந்துட்டு இவங்களோட பல கனவுகளோடு அவங்க போகிறாங்க. வளகாப்பு நடத்த போகிறாங்க, தன் கணவனை பார்க்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்கிறாங்க. சுரேஷ்குமார், தென்காசியில் வந்து மேல்நிலையநல்லூர் பகுதியை சேர்ந்த சுரேஷ்குமார், இவருடைய மனைவி தான் கஸ்தூரி. இவங்க தான் இப்போ வந்து எட்டு மாதத்துக்கு முன்னாடி கல்யாணம் ஆச்சு. இப்போ ஏழு மாத கர்ப்பமாக இருக்கிறாங்க. வளகாப்பு நடத்துறதுக்காக சொந்த ஊருக்கு உறவினரோட போயிட்டுருக்காங்க. இப்படி போயிட்டுருக்க இந்த மாதிரி சமயத்தில் தான் அவங்களுக்கு என்ன செய்தாங்க, ட்ரெயின் வேகமாக போகுது. அது எக்ஸ்பிரஸ் நூறு நூற்றி முப்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டே இருக்கும். உளுந்தூர்பேட்டை பகுதிக்கிட்ட வரும்போது பார்த்தீங்கன்னா கஸ்தூரிக்கு ரொம்ப வாந்தி வர மாதிரி இருந்துகிட்டே இருந்திருக்கு. சரி, வாந்தி வந்து நம்ம இங்கே ஜன்னல் ஓரத்தில் உட்காந்து எடுத்தாலும் பின்னாடி இருக்கிறவங்களுக்கு வந்து அவங்க மேலே படும், அவங்க வந்து கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க, திட்ட ஆரம்பிப்பாங்க, எதுக்கு இது மாதிரிலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஓடிட்டு இருக்க ட்ரெயினில் வரும்போதே என்ன செய்கிறாங்க, அந்த படிக்கட்டுக்கிட்ட வராங்க. படிக்கட்டுக்கிட்ட வரும்போது வாந்தி வருது அப்படின்னா என்ன ஆகும், அந்த ஸ்பீடுக்கு போகிற ஸ்பீடுக்கும் இந்த பொண்ணு வந்து கொஞ்சம் நிலை தடுமாறினாலும் பாதிப்பு அதிகமாக இருக்கும். இந்த பொண்ணு அந்த கம்பியை பிடிச்சிதா பிடிக்கலையான்னு தெரியல. கூட சொந்தக்காரங்க வந்திருக்கிறாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து வாந்தி எடுக்கிறேன்னு சொல்லும்போது தலை சுற்றி மயக்கப்பட்டு அந்த வண்டி போகிற ஸ்பீடுக்கும் பார்த்தீங்கன்னா கீழே விழுந்துடுறாங்க. உளுந்தூர்பேட்டை பகுதியில் உளுந்த பிறகு பார்த்தீங்கன்னா என்ன செய்யறதுன்னே தெரியல. எஸ் நைன் பெட்டியில் உட்காந்துருக்குறாங்க. உறவினர்கள் எல்லாம் போய் என்ன செய்யுது டகர்னு போய் அந்த அபாய சங்கிலியை பிடிச்சி இழுக்கிறாங்க. அபாய சங்கிலியை இழுக்கிறாங்க. அப்புறம் அங்கே எஸ் எயிட்டில் போய் இழுக்கிறாங்க, செவனில் போய் இழுக்கிறாங்க. இப்படியே தொடர்ந்து இழுத்துக்கிட்டே போயிட்டே இருக்கிறாங்க. ட்ரெயின் நின்றபாடியே இல்லை. ட்ரெயின் என்னடா இது, அபாய சங்கிலியை பிடிச்சி இழுத்தா உடனே நிற்கும் அப்படின்னு சொல்லி அபாய சங்கிலியை பிடிச்சி ஒரு மாதிரி இழுக்கணும், தொங்கணும். அப்படி இல்லாமல் இவ்வளோ ஸ்பீடாக போகிற எக்ஸ்பிரஸ் வந்து உடனேலாம் நிற்காது, உடனே நிற்கவும் முடியாது. நின்றா மற்ற பயணிகளுக்கும் ஆபத்து. சரிண்ணா, அப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் தள்ளி பூவனூர் அப்படிங்கிற ஒரு பகுதியில் வந்து இந்த ட்ரெயின் நிற்கிது. இவ்வளோ தூரம் தள்ளி வந்தாச்சு. அவங்களும் இறங்கி தேடி பார்க்குறாங்க. அப்புறமா ஒன்றும் அவங்களுக்கு கிடைக்கல, தென்படலை, என்னாச்சோன்னு ஒரு பதட்டம். அந்த கீழே விழுந்த பெண்ணு, கர்ப்பிணி பெண்ணு என்னாச்சுங்கிறதே தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு பதட்டத்துக்கு அவங்க போயிட்டாங்க. என்ன பண்ணலாம், உடனே ஒன்றும் செய்ய முடியல. எல்லாம் கிராமத்து ஆட்கள் எல்லாம், அவங்களுக்கு என்ன பண்ண முடியும்? உடனே அவங்க அந்த ரயில்வே போலீஸார்ட்ட எல்லாம் சொல்லி அவங்க உடனே அவங்க விருதாச்சலம் ரயில்வே நிலையத்துக்கு சொல்லி அவங்க ஸ்பாட்டுக்கு போயிருக்காங்க. ஸ்பாட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு பொண்ணு கீழே விழுந்து இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இந்த மாதிரி சமயத்தில் வந்து அபாயசங்களை பிடிச்சுமே வண்டி நிற்கலையே அப்படிங்கிற மாதிரி கோபம் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. தவறு வந்து அவங்க மேலே இருக்கா இல்லையாங்கிறத தாண்டி ஒரு ஏழு மாதம் ஒரு கர்ப்பிணி பெண் வந்து ஆசையாக வளகாப்பு நடத்த போகிற இடத்துக்கு உள்ள இவங்க வந்து இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியும், அந்த குடும்பத்தில் வந்து நாளைக்கு வளகாப்பு அப்படின்னு சொல்லி எவ்வளோ பெரிய அளவில் ஒரு கிராண்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு சந்தோஷமாக சொந்தக்காரங்க உறவினர்கள் எல்லாம் வந்திருக்க சமயத்தில் இது மாதிரி இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி அங்கே போனால் எப்படி இருக்கும்? ரெண்டு ஒரு மனநிலையும் பாருங்கள், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த பொண்ணோட கஸ்தூரியோட இது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் இவங்க எல்லாமே தேடிக்கிட்டு அப்படியே போயிருக்காங்க. போய் பார்க்கும்போது அவங்க கூட அந்த கஸ்தூரியோட வந்த உறவினர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த வயிற்றுல கை வச்சு பார்த்தேன், அந்த உயிர் துடிச்சிக்கிட்டு இருந்துச்சுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்கும்போது மனசு கஷ்டமாக இருக்குது. ஒரு அப்பாவித்தனமாக சொல்கிறாங்க அவங்க, அபாய சங்கிலியை பிடிச்சி இழுத்தாங்க நிற்கலைங்க அப்படின்னு சொல்லி. எப்பயுமே வாந்தி எடுக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சாலே ஒன்று பாத்ரூம் சைடு போய் நின்றுக்கலாம், பாத்ரூம் சைடு போய் வாந்தி எடுத்துகிட்டு வந்துருக்கலாம். அந்த வாஷ் பேஷனில் கூட அங்கே இருக்கணும், அதில் கூட வாந்தி எடுத்துகிட்டு மூஞ்சியை கழுவிட்டு அதை கழுவி விட்டுருக்கலாம். ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. பெருசாக ட்ரெயினில் வரவங்க அதெல்லாம் பற்றி இது பண்ண மாட்டாங்க. கர்ப்பிணி பெண் அப்படிங்கிற போது ஒரு மதிப்பு கொடுத்துருப்பாங்க. ஆனால் அவங்க அதெல்லாம் செய்யாமல் வாந்தி எடுக்கிறதுக்கு அவங்க வந்து அங்கே அந்த கே கதவுக்கிட்ட நின்றது மிகப்பெரிய ஒரு தப்பு. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலுமே வந்து கதவுக்கிட்ட வந்து ஒரு காற்று வெளி காற்று வந்து உள்ளேருந்து வெளியே தள்ளும். அதே இல்லாமல் ட்ரெயின் வேறு ஸ்பீடாக போகும், பயங்கரமாக இருக்கும். நமக்கே வந்து ஏற்கனவே வாந்தி எடுத்துருவாங்க. இதை பார்க்கும்போது தலையை சுத்தம், அந்த மாதிரி தான் சுற்றி இருக்கும் போல இருக்குது. மடார்னு கீழே விழுந்துட்டாங்க. விழுந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தலையில் மட்டும்தான் அடி, உடம்புல எந்த விதமான சிராய்ப்பும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது போஸ்ட்மார்ட்டத்துக்கு விருதாச்சலம் போல இதுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அனுப்பிச்சிட்டு போஸ்ட்மார்ட்டம்லாம் பண்ணிட்டாங்க. பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா உள்ளே இருந்த குழந்தை ஆண் குழந்தை அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து அவங்க குடும்பத்தார்கிட்ட வந்து அந்த இதை ஒப்படைச்சிட்டாங்க. வளகாப்பு நடக்கிற அன்னைக்கு அந்த பெண் இறந்து போச்சு அப்படிங்கும்போது எவ்வளோ பெரிய மன கஷ்டத்தை இருக்கும் தெரியுங்களா? பயங்கரமான மன உளைச்சல். அது இல்லாமல் கல்யாணமாகி எட்டு மாதத்துக்குள்ளே ஒரு பெண் இறந்துருச்சு அப்படின்னா இதை விசாரிக்கக்கூடிய வந்து கோட்டாட்சியர் தான். அது ஏன் எவ் எதனால உண்மையிலே அவங்க ட்ரெயின்லேருந்து அவங்களா விழுந்தாங்களா இல்லை யாராவது தள்ளி விட்டாங்களா இப்படிங்கிற பல கோணத்தில் விசாரிப்பாங்க. கடலூர் டி டிஎஸ்பி வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது வந்து ஒரு ஏழு மாத கர்ப்பிணி பெண் இறந்தது அப்படின்னு சொல்லிக்கிறது வந்து ஒரு வருத்தப்பட வேண்டிய விஷயந்தான். இரு ரயில்வே துறையும் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் கண்காணிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. பாதுகாப்பு பயணம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எப்பயுமே ட்ரெயினில் வந்து படிக்கட்டில் நிற்காதீங்க, படிக்கட்டுக்கு பக்கத்தில் நின்றுக்கிட்டு பயணம் பண்ணுறது ஒரு ஆபத்தானது. இது நூறு நூற்றி முப்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிற ஒரு வண்டி. இந்த வண்டியில் படிக்கட்டில் உட்காந்து பயணம் செஞ்சால் ரொம்ப பெரிய ஆபத்து இருக்குது. சடன் சடனாக ஏதாவது ஒரு நடந்துடும். அதுவும் ஒரு கர்ப்பிணி பெண் இப்படி நடக்கிறது வந்து இதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அபாய சங்கிலி இழுக்கிறது அப்படிங்கிறது சில மெத்தட் இருக்குது. நான் பிடிச்சி இழுத்தேன் நான் பிடிச்சி இழுத்தேன்லாம் அதெல்லாம் வந்து நிற்காது, வண்டி நிற்காது. அப்படியே இழுத்தாலும் எக்ஸ்பிரஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டர் தள்ளி தான் போய் நிற்கும், உடனே நிப்பாட்ட முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க சில கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் என்ன பண்ண முடியும், ஒரு உயிரோட இழப்பு, வலி, வேதனை, வளகாப்பு நடக்கிற அன்னைக்கே அந்த பொண்ணு இறந்து போச்சு அப்படிங்கிற ஒரு செய்தி அந்த குடும்பத்தாரை வந்து மிகவும் பாதிச்சிருக்கும். நம்மளையும் நிறையா பாதிச்சது. நேற்று அந்த செய்திகள்லாம் கேட்கும்போதே நமக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு வருத்தம் இருந்தது. உங்களுக்கு என்ன இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.